கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் எடுத்துக்கொள்ளுவோம் யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினாறு வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ளுவோம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆட்டு தொழுவத்துக்குள் வாசல் வழியாய் பிரவேசியாமல் வேறு வழியாய் ஏறுகிறவன் கள்ளனும் கொள்ளைக்காரனுமாய் இருக்கிறான். வாசல் வழியாய் பிரவேசிக்கிறவனோ ஆடுகளின் மேய்ப்பனாய் இருக்கிறான். வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான். ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பேர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்கிறது. அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடியினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டு ஓடிப்போம் என்றார். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். நானே வாசல். என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும். அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும்.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இந்த ஆடுகள் மேய்ப்பன் உறவை பற்றி தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த பகுதியிலே சொல்லி இருக்கிறார். அது ஒரு முதல்ல சொல்லும்போது ஒரு உவமையை போல சொல்லுகிறார். அவங்களுக்கு அது புரியல. புரியலைன்னு ஒண்ணு அவங்க திரும்ப கேட்கிறாங்க. திரும்ப கேட்கும்போது மறுபடியும் அவங்களுக்கு அதை விளக்கி சொல்லுகிறார். ஆஹ் விளக்கி சொல்லுகின்ற பொழுது ஆஹ் ஆடுகளை பற்றியும் ஆடுகளுடைய மேய்ப்பனை பற்றியும் சொல்லுகிறார். ஆடுகளை வந்து மேய்த்து செல்ல வேண்டிய கடமை மேய்ப்பனுக்கு இருக்கிறது. அந்த மேய்ப்பனுடைய குரலுக்கு ஆடுகள் செவி கொடுக்கின்றன அப்படின்றத சொல்றார். அப்ப செவி கொடுக்கின்ற எந்த ஆடு மேய்ப்பனுடைய குரலுக்கு செவி கொடுக்குதோ அந்த ஆடு நல்ல மேய்ச்சலை கண்டடைகிறது. நல்ல இடத்துல போய் நல்ல புல்லுள்ள இடங்களுக்கு போய் அமர்ந்த தண்ணீர் அண்டையில கூட்டிட்டு போய் சங்கீதக்காரன் சொல்லுவான், அமர்ந்த தண்ணீர் அண்டையில நடத்துகிறார் அப்படின்னு சொல்லுவான். அமர்ந்த தண்ணீர் அண்டையில கூட்டிட்டு போய் தண்ணி குடிக்க வச்சு நல்ல புல்லுள்ள இடமா பார்த்து சாப்பிட விட்டு அது உள்ளும் புறமும் சென்று நல்ல மேய்ச்சலை காண்கின்றன என்று ஆண்டவர் சொல்றாரு. எட்டு ஒன்பதாவது வசனம் சொல்லுது, அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் அப்படின்னு சொல்ல. இப்போ இந்த அவர் சொன்னது அவர்கள் அந்த சீஷருக்கு புரியல. அவர் திரும்ப விளக்குகிறார். திரும்ப விளக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஆடு யாரு, மேய்ப்பன் யாரு, இதுகளை திரும்ப அவங்களுக்கு விளக்கப்படுத்துகிறார். நமக்கு தெரியும், ஆடு வந்து நம்முடைய இஸ்ரவேலரை குறிக்கிறது. அது போக பின்னால சொல்றாரு, கடைசி பதினைந்தாவது பதினைந்தாவது வசனத்தை சொல்றாரு, ஆஹ் இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேற ஆடுகளும் எனக்கு உண்டு. இது போக வேற ஆடும் இருக்குதுன்னு சொல்லி புறஜாதியாராகிய நம்மை குறித்து சொல்கிறார். ஆக புறஜாதியாராகிய நாமளும் ஆடுதான், இஸ்ரவேலராகிய அவர்கள் யூதர்களும் ஆடுகளாகத்தான் இருக்கிறார்கள். இந்த ஆடுகள் என்ன செய்யுமா? இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்தை அறிந்து கொள்ளும், அவர் சத்தத்தை புரிந்து கொள்ளும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும், அவர் எங்க என்ன எப்படி நடத்துகிறாரோ அதன்படி நடத்தப்படும், செவி கொடுக்கும் என்று சொல்றார். யூதர்கள் செவி கொடுக்கிறாங்களோ இல்லையோ, பதினைந்து பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, இந்த தொழுவத்தில் உள்ள வேறு ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அதே தான் இன்றைக்கு நடக்கிறது. புறஜாதியார் மத்தியில இயேசு கிறிஸ்துவை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் யூதர்கள் மத்தியிலே அந்த ஏற்றுக்கொள்ளப்படுதல் முழுமையாக வரவில்லை. இப்போ நம்ம பார்க்கிறோம், இந்த இந்த வார்த்தைக்கு இயேசு சொல்லுகின்ற, இயேசுவானவர் சொல்லுகின்ற இந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது ஆண்ட நாம் நல்ல ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது. ஒரு ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வதாக இந்த உவமையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு விளக்குகிறார். இதை கொண்டு ஆவியானவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்பதை நாம் பார்த்துவிட்டு இந்த செய்தியை நாம் நிறைவு செய்வோம். அதாவது பழைய ஏற்பாட்டில வந்து தேவாலயம் இருந்தது. தேவாலயத்துல பலி செலுத்துவதற்காக ஆடுகளை கொண்டு செல்வார்கள். இந்த ஆடுகளை தேவாலயத்துக்கு கொண்டு செல்வதற்கென்று ஒரு வாசல் இருந்தது. அந்த வாசலுக்கு பேரு ஆட்டு வாசல். பழைய ஏற்பாட்டுல ஏறக்குறைய பனிரெண்டு வாசல்கள் சொல்ல, எருசலேமை சுற்றிலும் பனிரெண்டு வாசல்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அது பிற்காலத்துல பத்தா மாறிச்சு. இப்போ அதுல எட்டு வாசல்கள் ஆஹ் எருசலேமிலே காணப்படுகின்றன. அதுல இந்த ஆடு வாசல் வந்து காணோம், இல்ல ஆஹ் எங்க எப்படி இதாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த தேவாலயத்திற்கு போவதற்கு தேவாலயத்திற்கு ஆடுகளை பலி செலுத்த கொண்டு போக வேண்டும். அப்ப பலி செலுத்த கொண்டு போவதற்கு ஒரு வாசல் வழியா கொண்டு போவாங்க. அந்த வாசல் தான் ஆஹ் ஆட்டு வாசல் என்று அழைக்கப்படுகிறது, ஷீப் கேட். இப்ப இந்த இந்த தேவாலயத்துக்கு கொண்டு போகிற ஆடுகள் சும்மா அப்படியே கொண்டு போயிட முடியாது. அதை கழுவி சுத்தமாக்கி சுத்தப்படுத்தி கொண்டு போகணும். பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமான பலியாக அதை நாம கொண்டு போகணும். அப்ப அதை கொண்டு போறதுக்கு பக்கத்துல அந்த ஆட்டு வாசலுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருந்துச்சு. அந்த குளத்துக்கு பேரு பெதஸ்தா குளம். இந்த அதிகாரத்துல நினைக்கிறேன், ஏற்கனவே பார்த்தோம். பெதஸ்தா குளத்துல அந்த அந்த முடவனை ஆண்டவர் என்ன செய்யறாரு? சுகமாக்கி எழுப்பி விடுகிறார். குளத்தை கலக்கி விடுவதற்கு யாரும் இல்லை, என்ன செய்வேன் அவன் புலம்புவான். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முடவனாக இருந்தவன் அவனை ஆண்டவன் அந்த குளத்துல அஹ் குளத்தை பற்றி குறிப்பிடுகிற பொழுது நீ எழுந்து நட என்று சொல்லுவார். ஆக இந்த காலத்துல குளத்துல கழுவி எடுத்துதான் போக வேண்டும் அப்படின்றதை காட்டலாம். ஆண்டவரை நம்பி விசுவாசித்தாலே என்ன செய்வாரு? ஆண்டவர் சுகம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார் என்று நாம் பார்த்தோம். அப்போ அந்த ஆடுகளை எல்லாம் கழுவிட்டு அதை சுத்தப்படுத்தி என்ன செய்வாங்க? தேவாலயத்தை அந்த வாசல் வழியாக தேவாலயத்துக்கு கொண்டு போய் பிரதான ஆசாரியன் முன்பாக பலி செலுத்துவார்கள். அப்ப இந்த ஆடுகளை எங்க வாங்குவாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடு அதுக்கு முன்பாக ஆட்டு மந்தை, ஆட்டு சந்தை, ஆட்டு சந்தைன்னு ஒண்ணு இருக்கும், ஆடு விற்கிற இடம். அந்த ஆடு விற்கிற இடத்துல ஆட்டை வாங்கி அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய குளத்துல ஆட்டை கழுவி பரிசுத்தப்படுத்திட்டு அந்த பரிசுத்தப்படுத்தப்பட்ட ஆட்டை என்ன செய்வாங்க, கொண்டு போய் தேவாலயத்துக்கு அந்த வாசல் வழியா போய் தேவாலயத்துல போய் பலி செலுத்துவாங்க, காணிக்கை செலுத்துவாங்க. அது குற்ற நிவாரண பலி, பாவ மன்னிப்பிற்கான பலி என்று அழைக்கப்பட்டது. அப்போ இந்த இந்த நிகழ்ச்சியை தான் ஆண்டவர் என்ன சொல்றாரு, பிற்காலத்துல இந்த தேவாலயம் என்ன செய்யப்பட்டு விடும், இடிக்கப்பட்டு விடும். அப்பொழுது இந்த ஆட்டு வாசல் இருக்காது. அப்ப அந்த ஆட்டு வாசல் இருக்க இல்லை என்று சொன்னால் எப்படி பலி செலுத்தப்படும்? ஆட்டு வாசல் இருக்காது, ஆட்டை கொண்டு போய் பலி செலுத்தப்படுதல் இருக்காது. அப்ப என்ன நடக்கும்? நான் தான் பலியாக போகிறேன், என்னை நான் தான் என்ன செய்ய போறேன், ஆஹ் உங்களுக்கு மேய்ச்சலான புல்லுள்ள இடமாக மாறப் போகிறேன். அப்போ அதனால என் வழியாக என் வழியாகத்தான் ஒருவன் என்ன செய்ய முடியும், ஒருவன் தன்னை பரிசுத்தமாக்கி கொண்டு என் வழியாக ஆஹ் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டட முடியும். அதாவது பரலோகத்துக்கு சென்று அங்க தேவாலயத்துல பரிசுத்தமுள்ள பிதாவை தரிசிக்க முடியும். அந்த நன்மைகளை, பூரணமான நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி இங்க நம்ம குறிப்பிடுகிறார். அப்ப இது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு காரியமாக ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதுல நம்ம இன்னொரு பார்க்கிறோம், வாசல் என்பது ரொம்ப முக்கியம். வீட்டுக்கு வீடு வாசல் உண்டு. வாசல் இல்லாத ஒரு வீட்டை வந்து நம்ம வீடுன்னு சொல்றது இல்லை, அதை வந்து ஆலயம்னு சொல்றது இல்லை. வாசல் எல்லா வீட்டுக்கும் இருக்கணும். அந்த வாசல் முன் வாசல், நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், முன் வாசல் தலைவாசல் சொல்லுவாங்க. இருக்கிற வாசல்லையே அந்த வாசலை தான் நல்லா தேக்கு மரத்தால செஞ்சு கட்டையெல்லாம் ரொம்ப பலப்படுத்தி வைத்திருப்பாங்க. அதே போல பாதுகாப்பான வாசலாக வைப்பாங்க, கிரில்லு போட்டு வைப்பாங்க, நல்லா அந்த தண்டா போட்டு வைப்பாங்க, எல்லாம் போட்டு வச்சு பலப்படுத்துவாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நானே வாசல். அப்ப ஆண்டவர் அந்த வாசலாக இருக்கிறார், நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். நம்ம இந்த இந்த வாசல் வழியா நாம நுழைகிறோம் என்று சொன்னால் அவர் நாம் அந்த வீட்டுக்குள்ளே போய் எல்லா சுதந்திரங்களையும் எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது தேவனுடைய கருத்த தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு செய்தியாக இருக்கிறது. அவர் வழியாகத்தான், இந்த வாசல் வழியாகத்தான் நம்ம என்ன செய்ய முடியும், பரலோகத்துக்கு போக முடியும், தேவனை கண்டட முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இப்போ இந்த வாசல் பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன போல பன்னெண்டு வாசல், அதுக்கப்புறம் அது பத்து வாசலா மாறி எட்டு வாசலா மாறிடுச்சு. வாசல் இப்போ இந்த இந்த இடிக்கப்பட்ட பிறகு, தேவாலயம் இடிக்கப்பட்ட பிறகு அந்த வாசல் இல்லை, காணாமல் போகிறது. இப்ப இந்த வாசல் இருக்கும் இடம் யாருக்கும் தெரியாது. புதுசா வர்றவங்களுக்கு வாசல் எங்க இருந்துச்சு தெரியாது. அந்த வாசலை எப்படி கண்டுபிடிச்சு உள்ள போறதுன்னு தெரியாது. அப்போ புறஜாதியாருக்கு அது தெரியாது. அப்போ அவர் சொல்றாரு, என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்கும்.
அதாவது நம்ம நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மேய்ச்சலுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும் போது ஒரு மேய்ப்பனானவன் என்ன செய்வான் அப்படின்னா முன்னால நின்னுக்கிடுவான். நின்னுக்கிட்டு ஒவ்வொரு சத்தம் கொடுப்பான். சத்தம் கொடுத்த உடனே அந்த ஆடு பூரா உள்ள போகும், வரிசையா உள்ள போய் உள்ள போய் மேய போகும். ஒரு கிரவுண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புல்லுள்ள ஒரு வயல் வெளி இருக்குதுன்னா அவன் முன்னாடி நின்னுக்கிடுவான். அவனை கடந்து அந்த ஆடு உள்ள போகும், அவனை கடந்து உள்ள போகும். அது மாதிரிதான் நாமளும் ஆண்ட இயேசு கிறிஸ்துவை கடந்துதான் நம்ம என்ன செய்வோம், அவர் வழியாகத்தான் நாம் பரலோகத்திற்கு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள முடியும், பரலோகத்துக்கு போக முடியும் என்பதை காட்டுவதற்காக நான் தான் வாசல் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். என்னுடைய ஆடுகள் என்னுடைய சத்தத்தை கேட்கும். அப்ப அவருடைய சத்தத்தை கேட்கிற நாம உள்ள போக முடியும். அவருடைய சத்தம் எப்ப நமக்கு தெளிவா கேட்கும்னா நம்மளுடைய மறுபிறப்பு அடைகின்ற பொழுது அவருடைய சத்தம் கேட்கும். நாம் முழுகி ஞானஸ்நானம் எடுக்கின்ற பொழுது அவருடைய சத்தத்தை கேட்போம். அதே போல நம்முடைய எடுத்துக்கொள்ளப்படுதலின் போது அவருடைய சத்தத்தை நாம் கேட்போம். இப்ப இரண்டாம் வருகையில, ரகசிய வருகையிலே அவர் சத்தம் கொடுப்பார். அந்த சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் அந்த வாசல் வழியா வர்றாங்களோ அவங்க எல்லாம் பரலோகத்துல நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்ல. இப்போ இந்த தேவாலயம் ஐநூத்தி எண்பத்தி ஆறுல ஒரு முறை இடிக்கப்படுது. அது இடிக்கப்படுது, எரிக்கப்படுது. எரிக்கப்படுகின்ற பொழுது அங்க பலி செலுத்துதல் நிறுத்தப்பட்டு விட்டது. இப்ப திரும்பவும் மீண்டும் ஐநூ கிபி சாரி கிமு ஐநூத்தி பதினாறுல நெகேமியாவால திரும்ப அது பழுது பார்க்கப்படுகிறது. அந்த நெகேமியாவால அது பழுது பார்க்கப்படுகின்ற பொழுது ஆஹ் நெகேமியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் நீங்க வாசிங்கன்னு சொன்னா முதலாவதாக ஆட்டு வாசலை தான் எடுத்து கட்டுவாங்க. ஆட்டு வாசலை கட்டி அந்த ஆட்டு வாசலை யார் கட்டுவாங்க அப்படின்றதையும் அங்க சொல்லப்பட்டிருக்குது. நெகேமியா புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம்.
அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய எலியாசிம் அவன் சகோதரராகிய ஆசாரியர்களும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள். அதை கட்டி அவர்கள் பிரதிஷ்டை பண்ணி அதன் கதவுகளை வைத்து மேயா என்கிற கொம்மையா முதல் அனானியேலின் கொம்மையா மட்டும் கட்டி பிரதிஷ்டை பண்ணினார்கள்.
அதாவது தெளிவா போட்டிருக்குது. முதலாவதாக அந்த எருசலேம் தேவாலயம் மீண்டுமாக புதுப்பிக்கப்படுகின்ற பொழுது முதன் முதலாக யார் அந்த வேலையை செய்யறாங்கன்னா பிரதான ஆசாரியர். பிரதான ஆசாரியரும் அவருடைய குடும்பத்தினரும் எழும்பி அந்த வேலையை செய்கிறார்கள். இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வாழ் கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு பிரதான ஆசாரியார் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டு நம்ம வாசித்தோம்னா பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். மெல்கிசேதேக்கின் முறைமைப்படி இயேசு பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அதனால அவர் தான் நம்மளுக்கு முதலாவதாக இந்த ஆட்டு வாசலை கட்டி நானே ஆடு, இதோ யோவான் சொல்லுவாரு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்துவார். வெளிப்படுத்துற விசேஷத்துல அந்த ஆட்டுக்குட்டியை பற்றி சொல்லப்படுகிறது. ஆட்டு இப்போ பலி செலுத்த ஆட்டுக்குட்டி இருக்குது, ஆட்டு வாசலும் வந்துருச்சு. ஆனா பலி செலுத்தப்படுதல் இல்ல, மெட்டீரியல் பலி செலுத்த, ஆடை கொண்டு போய் பலி செலுத்துறது இல்ல. ஏன்னா ஒரே முறை ஆண்டவர் நமக்காக பலியாகி அந்த இரத்தமானது நம் மீது தெளிக்கப்பட்டிருக்கிறது. நாம் பாவ நிவாரணம் பெற்றிருக்கிறோம், குற்ற நிவாரண பலி நம் மீது செலுத்தப்பட்டு விட்டது, நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு முறை கழுவினவன் மீண்டும் மீண்டும் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவார். ஆக நாம் பரிசுத்தப்படுத்தி இருக்கிறோம், பரிசுத்தப்படுத்தி ஆண்டவருக்குள்ள வந்திருக்கிறோம், அவருடைய சத்தத்தை நாம் கேட்டிருக்கிறோம். அவர் வழியாக நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு உள்ளே சென்று உள்ளும் புறமுமாக அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் நாம் சுதந்திரித்துக் கொள்ள இருக்கிறோம். இப்போ இயேசு சொல்றாரு, நான் அந்த வாசல், அந்த என் வழியாக நீங்க பரலோகம் போகலாம், உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டு, பலி செலுத்த உண்டு. இதை நம்ம எங்க பார்க்கணும்னா ஆதியாகமத்துல இதுக்கு நேரா அவன் பிசாசு என்ன செய்யறான், சாத்தான் நேரா எதிர்ப்பா கிளம்பிட்டான். அவன் ஆதியாகமம் பதினொன்னாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம், அங்க பாபேல் கோபுரம் கட்டப்படுகிறது. நிம்ரோத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நிம்ரோத் யாருன்னு சொன்ன, நிம்ரோத் வந்து தன்னை ராஜாவாக காட்டி காட்டிக்கொண்டு தன்னுடைய தாய்க்கு ஒரு கோபுரம் கட்டுகிறான். அந்த கோபுரத்தின் உச்சியிலே தன்னுடைய தாயின் சிலையும் மனைவியின் சிலையும் வைத்து இந்த இந்த தாய் இந்த வழியாகத்தான், இந்த வான ராக்கினியின் வழியாகத்தான் நாம பரலோகத்துக்கு போக முடியும், தேவனுக்கு போக முடியும் என்று அர்த்தப்படும்படியாக அந்த கோபுரத்துக்கு பாபேல் கோபுரம் என்று சொல்லி பெயர் வைக்கிறான். இப்போ பாபேல் அப்படின்னு சொன்னா gate of God. அப்ப gate of God சொல்லி அவன் என்ன செய்யறான், அவனுடைய நிம்ரோத்துடைய தாயையும் மனைவியையும் பிரதானப்படுத்துகிறான். ஆனால் இங்க ஆண்டவர் நமக்கு சொல்றாரு, நான் தான் அந்த வாசல், இயேசுவால் அன்று வேற எவரும் மேல போகக்கூடாது. அப்போ முதலாவதாகவே ஆதியாகமத்திலேயே கிறிஸ்துவுக்கு எதிரான எதிர் கிறிஸ்து, அந்தி கிறிஸ்து எழும்பி விட்டான். அவன் அவன் இன்னைக்கு வரைக்கும் அதை செயல்படுத்தணும்னு பாக்குறான். ஆனா தே பரிசுத்த ஆவியானவர் எல்லாவற்றையும் முறியடித்து நம்ம நம்மளை நம்மளை என்ன செய்யறாரு, தேவனை நோக்கி, நித்திய ஜீவனை நோக்கி, இயேசுவை நோக்கி, இயேசுடைய சிலுவை அண்டையில கொண்டு சென்று இயேசுதான் நமக்கு வாசலாக இருக்கிறார் என்பதை பரிசுத்த ஆவியார் நமக்கு நடத்தி கொண்டே இருக்கிறார். நாம் தான் ஆலயம், நாம் தான் ஆலயம், நீங்களே ஆலயமாக இருக்கிறீங்கன்னு சொல்றார். இந்த ஆலய இந்த உலகம் ஆலயம், ஆட்டு சந்தை, ஆட்டு சந்தை. இந்த ஆட்டு சந்தையிலிருந்து நம்ம ஆட்டை நம்ம நம் ஆடாகிய நம்ம பிரித்தெடுத்து இயேசுவின் ரத்தமாகிய பெதஸ்தா குளத்துல நம்ம கழுவி தூய்மையாக்கி நம்ம என்ன செய்ய நித்திய ஜீவனையும் பரலோக சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் நம்ம என்ன செய்யறாரு, ஆஹ் நடத்துகின்றார். நாம் நடக்கிறோம். எனவே ஆஹ் இந்த இந்த செய்தியானது, இந்த உவமையானது ஆஹ் நமக்கு ஆண்டவருடைய அழைப்பையும் ஆண்டவருடைய ப நமக்கு பாடுகளையும் ஆண்டவர் நமக்கு எவ்வளவு வாசலாக இருந்து நம்மை நித்திய ஜீவனுக்கு அழைத்து செல்கிறார் என்பதையும் நமக்கு நினைவூட்டுகிறதாக இருக்கிறது. அடுத்து ஆண்டவர் அவருடைய சத்தத்தை கொடுத்து நம்மை அழைக்கிறார். நான் வாசல் இங்க இருக்குது, இங்க வாங்க, வாசல் இங்க இருக்குது, இது வழியா வாங்கன்னு சொல்லி ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். நாம அந்த வாசலை க- கண்டுபிடிச்சு அந்த வாசலுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா அவர் நம்ம உள்ளும் புறமும் சென்று அவருடைய ஆசீர்வாதங்களையும் பரலோக சந்தோஷத்தையும் நித்திய ஜீவனையும் தேவ தரிசனத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நான் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு, சாபங்கள் எல்லாம் முறிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் நம்ம நல்ல ஆடுகளாக நாம் இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமத்து பரிசுத்த நாமத்திற்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. எல்லா துதிகன மகிமையும் இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துவோம். செலுத்துகிறோம் நல்ல பிதாவே. அல்லேலூயா.